நாய் செவத்துக்கு அங்கிட்டு சவுண்டு கொடுக்குது. ஆனால் நாய் இங்கே இருக்கிற மாதிரியே அவர் ஃபீல் பண்ணிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காரு. ம் சரிப்பா சரிப்பா, போ. போயிட்டாங்க போயிட்டாங்க, பைரவர் போயிட்டாங்க. இங்கே பாருங்க நாகராஜா, நாகராஜா இங்கே பாரியா.
இருக்கு.
ம் சரி சரி சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க.
சாப்பாடு வைக்கணும் அவங்களுக்கு.
பயம் போயிடுச்சா? எங்கக்கா இருக்கு?
இது
ஆ
பாத்துக்கங்க வாங்க.
வாங்க ப்ரோ.
ஏய் போங்கடா நீங்க சாப்பாடு போங்க.
இரியா இரியா.
அந்த மரத்துக்கு பின்னாடி நிக்குது. இந்த அப்படி ஓரத்துல பாரு.
ஆ ஆ தெரியும்.
தெரிஞ்சா?
ஆமாம், இங்கே இப்போ இவன் பார்த்து குலைச்சதானா? நல்ல பாம்பு தான்.
ஒரு சாக்கு போயிடுங்க.
எப்படி இங்கே தான் இருந்துச்சா? பிரதர் நீங்கள் குட்டியை அங்கே தூக்கிட்டு போங்க, அங்கிட்டு கொண்டு போங்க. ஆ கூட்டு போய். இங்கே தான் இருந்துச்சா? டேரெக்டாக இங்கே தான் இருந்துச்சு.
ஏதோ சாப்பிட்டு போல.
ஆ
இதான் இருக்கு.
பயப்படாத பயப்படாத. தள்ளுங்க தள்ளுங்க, வந்துருச்சு, அங்கே வந்துருச்சு. தள்ளுங்க தள்ளுங்க.
போயிருங்க, அங்கிட்டு போயிருங்க.
ஏய் தள்ளுங்க தள்ளுங்க. ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லடா, பயப்படாத. வாடா வாடா வாடா. சரி சரி சரி, நில்லு நில்லு நில்லு. எதுக்கு பயப்படுற? நில்லு. ஆ நில்லு நில்லு நில்லுங்க நில்லு. நில்லையா நில்லையா, பயப்படாத. பிரதர் பிரதர் பைரவரை உள்ள கூட்டு போங்க. பிரதர் பைரவரை உள்ள கூட்டு போங்க. சரி சரி, ஏன் பயப்படுற? இரு, நான் கத்துனாலே பயப்படுவேன். நில்லு நில்லு நில்லு. இங்க பாருங்க நாகராஜா, எதுக்கு பயப்படுறீங்க? இங்க வாங்க இங்க வாங்க, எதுக்கு பயப்படுறீங்க? ஆ ஆ அப்படி வைங்கக்கா.
அன்னைக்கு ஒரு சாமி
ஆ அங்கே வைங்கக்கா. ஆ
நாகராஜா உனக்கு என்னதான் பண்றதுன்னு தெரியலப்பா. கோவமா வேற இருக்கு உனக்கு.
இது இது இருக்கிறதுலே அந்த பெருசுன்னு நினைக்கிறேன். ஆ இல்லை, அங்கே வரிசையா அடுத்தடுத்து பிடிச்சிருந்தோம்ல.
அதுல ரொம்ப பெருசா.
ஆமா, இப்ப நம்ம பூரா அடுத்தடுத்த சைஸ்ல பிடிச்சோம்ல, ஒரு பெருசு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த பெருசு என்ன நாகராஜா?
ஆ சிஸ்டர், அங்க இந்த வெளியில இருக்கிறவங்க அந்த டாக் கொஞ்சம் தள்ளி கொண்டு போக சொல்லுங்க. ஏன்னா கொஞ்சம் வெளியில வர்ற ரேஞ்சில் இருக்கு. ஆ சரியா, ஏரியா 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 தம்பி, இந்த கதவை திறந்து. சரி இருங்க இருங்க, வேணாம் வேணாம். சரி பயப்படாத பயப்படாத. ஆ ஆ போ போ. ஆ போ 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 போ. பிரதர் அப்படியே நீங்க பார்த்துக்கோங்க தள்ளி. ம் ஆ தள்ளுங்க தள்ளுங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். இரியா இரியா இரியா.
கோவப்படாத. அது கொண்டு போயிட்டாங்கன்னா தான் விடதான் போவாங்க. கோவப்படாத நீ.
ம் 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 இருப்பா இருப்பா. ஏய் இருடா.
இதை பார்த்து நாங்க என்ன
கடா கடா, நில்லு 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 நில்லு. அவ்வளோதான் அவ்வளோதான், பயப்படாத. நில்லு நில்லு. ம் சரி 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 சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னும் ஒரு இன்னும் ஒரு ம் சரி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
போமா
ஆ பயப்படுற அந்த இது இவங்க பைரவருக்கு ரொம்ப பயப்படுவாங்க. ஆ அதான் அதான் பயங்கரமா பயப்படுவாங்க.
நான் கூப்பிட்டு சொல்லி கொடுத்தேன்.
நாலா பக்கம் சவுண்ட் வருதா, உச்சக்கட்ட கோவத்தை. சரி எதுக்கு பயப்படுறீங்க? இருங்க அண்ணா, நான் இருக்கேன்ல, எதுக்கு பைரவரை பார்த்து இப்படி பயப்படுறீங்க? சரி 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 போங்க, உள்ள போங்க. ம் போங்க போங்க, அவங்க சவுண்டு கொடுக்குறாங்க, உள்ள போயிருங்க. நீங்களா போயிருங்க. ம் கீழே கீழே குனிங்க. அங்கே யார் இருக்கா? அங்கே யார் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? போங்க போங்க, உள்ள போங்க. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். போயா உள்ள போயா. கயிறு வந்துருச்சாங்க. பயப்படாத பயப்படாதடா பயப்படாதா.
சவுண்ட பாருங்க.
ஆ சரி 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 சரி.
உள்ள போ உள்ள போ. இந்த வரேன், இந்த வரேன், இந்தாங்க.
ம் சரி போ.
பிரதோஷம்ல
பிரதோஷம்.
பாத்துக்கோங்க.
ம் போங்க போங்க, போயா போயா,
வந்துருச்சு. போன் அடிச்சா வரல, போயிடுச்சு வெளியில.
போங்க போங்க போங்க, அவ்வளோதான். உங்க வீடு தான். அங்க எதுக்கு அவன் அவங்க பாட்டு குலைக்கிறாங்க, நீங்க போங்க, உள்ள போங்க. ஆ நல்ல புள்ள போகணும். அங்க யாரு மேல அது ஏன் உருவம்? அண்ணே கொஞ்சம் கத்த விடாம பாருங்கண்ணே. இங்க யார் இருக்கா? இங்க யார் இருக்கான்னு இவ்வளவு கோவப்படுறீங்க? இல்லை வரேன் வரேன். இப்போ பாருங்க, பைரவருக்கு கத்த கத்த அந்த நான் வந்து ஒரு பயம் கலந்த கோவம். ஸோ உச்சக்கட்ட கோவம். நாய் செவத்துக்கு அங்கிட்டு சவுண்டு கொடுக்குது, ஆனால் நாய் இங்கே இருக்கிற மாதிரியே அவர் ஃபீல் பண்ணிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காரு. ம் சரிப்பா சரிப்பா, போ. போயிட்டாங்க போயிட்டாங்க, பைரவர் போயிட்டாங்க. இங்கே பாருங்க நாகராஜா, நாகராஜா இங்கே பாரியா.
இருந்தா இருக்கு.
ம் சரி சரி சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க.
சாப்பாடு வைக்கணும் அவங்களுக்கு.
பயம் போயிடுச்சா? ம் ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டாவது நல்லா பாம்பு பிடிக்கிறோம். காலையில் வந்து கோழிக்குண்டில் ஒரு அஞ்சடி பாம்பு பிடிச்சோம். ஸோ இவர் ஒரு நாலு அடி இருக்காப்புல. போய்யா போய்யா போய்யா, அவ்வளோதான். ம் பயப்படாத பயப்படாத. சரிப்பா சரிப்பா. சரி அவ்வளோதான் அவ்வளோதான். அவன் தெரியும், அவன் இதெல்லாம் பண்ணுவேன்னு. ம் இரியா இரியா, போயா அங்கே போயா அங்கே போயா. நாகராஜா போங்க. ஆ போங்க, நல்ல பிள்ளை போங்க போங்க போங்க, அவ்வளோதான்.
இந்த வரேன், இந்த இங்கேதான் இருக்கோம்.
பாம்பு வந்து
இந்த குட்டா குறைச்சா
குப்தா ஆ ஆ
நின்றுட்டு இருந்தான், குட்டா டக்குன்னு விரட்டினேன். ஏற்கனவே இந்த ஒரு வாரமா அந்த பாம்பு இங்கே தான் இருக்குது.
இங்கதான் இருக்குது. அதான் நம் இல்லைண்ணே, நம்ம அடுத்தடுத்த சைஸ்ல பிடிச்சிட்டு வரோண்ணே.
ஆ
இப்போ எனக்கு தெரிஞ்சு நம்ம வீட்டில் பிடிச்சது இது பெருசா இருக்கு.
ஆ
பூரா நம்ம அந்த ஒன்றரை அடி ரெண்டு அடி அடுத்தடுத்த சைஸ்ல நம்ம பிடிச்ச ஒரு பெருசு இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆ ஆமா,
ஆனா ரொம்ப பெருசு இல்லை அது. இவன் குறைஞ்சது இவனுமே ஒரு நாலு அடி இருப்பான். ரொம்ப பெருசு நீங்க பார்த்ததா சொன்னீங்களே, அது இதுவா இருக்கலாமா இல்ல இதை காட்டி பெருசு பார்த்துருக்கீங்களா?
இதுக்கு இப்போ பரிசு பார்த்துருக்கேன்.
பெருசு பார்த்துருக்கேன்.
ஆ போயிட்டு பிடிச்சாச்சுப்பா.
ஓகே குட்டா இங்க வா, இங்க வா வா வா.
அங்கிள் பிடிச்சிட்டாரு, அங்கிள் பிடிச்சிட்டாரு, அங்கிள் பிடிச்சிட்டாருப்பா, அங்கிள் பிடிச்சிட்டாரு, பிடிச்சிட்டாரு.
சரி வா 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 வா. நீ தான் இந்த இதையும் காமிச்சு கொடுத்துருக்கீங்க. வெரி குட், நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை.
ஆமா ஆமா,
எத்தனாவது எத்தனாவது இது பண்ணி கொடுத்துருக்கீங்க?
அது ஏழு எட்டு இது பிடிச்சிட்டாரு.
சிக்ஸ் ஏழு எட்டு காமிச்சு கொடுத்துருக்கீங்க. குட்டா ரொம்ப நன்றி.
இப்போ நாய்க்குட்டி போயிருக்கா.
ஓகே, பூரா நல்ல பாம்பா தான் காமிச்சு கொடுக்குறீங்க குட்டா. சரி பாய், போயிட்டு வரேன்.
குட்டி போட காய்ச்சிட்டு.
ஒரு இருபத்தஞ்சு குட்டி கிடக்குங்க.